ஆமா இது உருட்டி விட்டுருன்னா வச்சுக்கோயேன் வீடு ஃபுல்லா தடையமாயிடும் அப்புறம் உனக்கு கறி சோறு இல்லை சோறு தான் வர வர அடச்சா இவ ஒருத்தி அடச்ச இவ வேற சைரன் மாதிரி முன்னாடியே கத்துக்கின்னே போறா பண்ணும் கத்தானா எல்லாரும் சேர்ந்து அதே

കൊല പണ

யாரும் பார்க்கல வரலாம் யாரும் பார்க்கல வரலாம் இந்தால சித்து தொலை இன்னொரு வாட்டி வாயை திறந்த நானே உன கொன்னுடுவேன் ஆ உமா ஏங்க உமா என்ன சமட்டினா யாரா ஏ சின்ன பொண்ணு எப்படியாவது யாருக்கு தெரியாம இதை எடுத்துட்டு போய் போட்டு வந்தானே சின்ன பொண்ணு என்னால முடியலடா சாமி ஏ சின்ன பொண்ணு முடியாது நான் சமாளிச்சு அமைச்சிடுறேன் நீ வாய மட்டும் மூடி நிறு எதையும் வளரிடாத சின்ன பொண்ணு ஒன்னா எங்க பார்த்தாலும் தேடுறேன் எங்கதான் போய் தொலைவியோ தெரியல வா மாமியார் கையில போனா அவங்க தான் சொன்னாவ நீ வீட்டுலயே இல்லைன்னு எப்படியும் இங்கதான் இருப்ப அதான் நானே வந்துட்டேன் பஞ்சகல்வி நீ எதுக்கு என்ன தேர்ற வீட்டுல இருந்தா சும்மா சும்மா வந்து அது வேணும் இது வேணும் உயிரை எடுக்கிறேன் தான் இங்க வந்த இங்கே வரட்டி பிடிச்சி வந்துட்டியா

அத்தா வீட்டுக்குறான் அத்தா வீட்டுக்கு முடிச்சு முடிச்சு எடுத்துட்டு போய் நான் போட்டு வரேன் இப்படியே போய் அம்மாமா இருக்கிட்ட சொல்லு நானே ரேஷன் அரிசியை தான் பொங்கி தின்னு இருக்கேன் அதுக்குதான் கோழிக்கிற வரிசை கேட்டாலே எங்க அம்மா காரி அந்த அரிசி எடுத்துட்டு போறேன் அது பொறுக்கல உனக்கு வேலைய பார்த்துட்டு போ எல்லா வசந்தி ஓ வீட்ல நீ சோறியே பொங்க மாட்டியே இன்னைக்கு இத பாத்து கறி மீனோ நீ செஞ்சுக்கிற கிரானே நீ யாவது எனக்கு கொஞ்சம் கூட என்னது கறி மீன் செஞ்சு கிரனா அதலாம் ஒண்ணு இல்ல நானே சோத்துக்கு வலி இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு லாவின்னு திரியற என்கிட்ட வந்து சோறு குடு குழம்பு குடு ஏ சும்மா சல்லானே கறி மீன் கறி துண்டு போடலனாலும் ரவ ரசத்தியா தூது மகாபொம் முறிச்சி நீ ஏத்தி நீள வா என்ன கொள கறி யார் வீட்டில் போய் மீன் செய்கிறாங்களோ அவங்க வீட்டு வெளியில் சோறு போட்டுன்னு அப்படியே மோப்பம் பிடிச்சின்னு தின்னு மரியாதையாக போயிட்டு நான் கெட்ட கோபத்தில் இருக்கேன் ஏ சும்மா புலிவிளியாட்ட ஆடாத நான் தான் பார்த்தனேன் உன் வீட்டில் ஒரே ரத்த வாடைய அடிச்சிது நீ துணியை எடுத்துகிட்டு வந்து தொடச்சி போட்ட தெரியுமா குப்பையில் ஒரே ரத்த வாட அதை மாப்பம் பிடிச்சின்னு தானே வந்தேன் தானே செஞ்சுக்கிற எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரத்த பொரியல் நான் செத்தக்கூடா கட்டு விளைய வளர்க்க குப்பை கொட்டுற வரையும் இல்லை கொண்டு போய் அவன் வீட்டில் கட்டிட்டு அவரை பார்த்து துளச்சிட்டா போலையே இவளுங்க வேறு ரவுண்டு கட்டி உறைக்கிற அளவே எல்லாம் வெள்ளம் போகிற அளவுல தெரியலை என்னோட என்ன இதுவெல்லாம் சின்ன பூண்டு எப்போயும் குப்பை கொட்டுற வாரியே கொண்டு போய் ரத்தத்தெலாம் துளச்சி பார்த்துட்டு வந்துட்டு சின்ன பூனு அதை பாப்பம் பிடிச்சி தான் வந்து

சிரிப்பே வரல மரியாதையே போய்டு நீ என்ன சொன்னாலும் நான் குழம்பு கொடுக்க மாட்டேன் எம்மா நேரமா மைக்க வந்த மாதிரி இங்க படுத்து கிடக்க ஒரு நாய் கண்டுக்க மாட்டான் இந்த உமா கழுது கூட நம்மள ஒண்ணு கண்டுக்க மாட்டது நல்லா சுகமா இருக்கு போல நம்ம அடி வாங்குறது பேசாம நம்மளே ஏஞ்சிருவோம் எம்மா எப்பா முன்ன மாதிரிலாம் இல்லை இப்போ உடம்பு ஒரு சம்மட்டு சம்மட்டுறனாலே கை கால்லாம் கொடை

சின்னபொண்ணே காரை எடுத்து வர்றியா ஆட்டோலலாம் போறன்னு வெச்சீயா என்ன ஏதுன்னு கேட்டுuire எடுபாங்களே நீ பைசாத்த காரி எடுத்தாயா பாரு நாலமுடி ஏற்கனவே நான் வீட்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியாம தவிச்சின் இருக்கேன் என் மாமியார் காரி மட்டும் என்ன பார்த்தா அங்கனியே கொன்னு போடுச்சிருவா இதெல்லாம் கார் வேற எடுத்தாருமா வேற வழி இல்ல சின்னபொண்ணே இல்லன்னா எல்லார சேர்ந்து உள்ளதான் போய் உட்காரணும் டீசல் காசு கூட உம்மாவே கொடுத்துருவா சின்னபொண்ணே

அப்படி வா வழிக்கு உன்னால பேச விதத்துல பேசனாத சரி வருவல்ல இந்த பழப்புக்கு நீ தூக்கல தூங்கல முடி ஏப்பா பorama உனக்கு திறமல்ல பார்த்தல்ல என் தரமியா அஞ்சு நிமிஷத்தை எப்படி மாஸ் மாற வச்சா சரி சரி சண்டை போட்டுக்காதீங்க நான் போய் கார் எடுத்துட்டு வரேன் கட்டவளே கீதா கீதா ஏறி கீதா நான் கார் வாங்க தோமா போன வாரம் தான் வாங்கினேன் சொல்லிக்கூட வந்தானே! didn't be